Hi heroes, hi heroines, வாங்க welcome back to your my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு பதினாறு வயசு பையன் ஒரு இன்டர்வியூவில் கேட்குறான் ஒரு பிக்கஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ட்டை, சார் இப்போ வரைக்கும் நான் ஒரு மாதத்துக்கு தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன் சார் பிஸ்னஸ் பண்ணி. ஒரு சில நேரம் என்னோட எய்மை வச்சு ரெண்டு லட்சம் கூட சம்பாதிச்சிருக்கேன் சார். அதே மாதிரி அந்த ரெண்டு லட்சம் மாதம் மாதம் என்னால் நான் நினச்சோம்னா என்னால் சம்பாதிக்க முடியும். ஆனால் இடையிலேயே சின்ன சின்ன லேக் அடிக்குது சார், self discipline இல்லாமல் போயிருது சார், சோம்பேறித்தனமாயிருது சார், இதை நான் எப்படி சார் ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்குறான். நல்லா கேட்டுக்கோங்க, இதை கேட்கறது ஒரு பதினாறு வயசு பையன், இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான அறுபது வயசு ஆள். அந்த சக்ஸஸ்ஃபுல்லான ஆள் சொல்கிறாரு, நீ பதினாறு வயசுல ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேங்கிறத பாதி பேர் கேட்டாலே செத்துருவான், இதில் நீ ரெண்டு லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறத வந்து நீ கேட்குற. இப்போ நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரே ஒரு சீக்ரெட் என்னன்னு மட்டும் நல்லா மனசில் வச்சுக்கோ. நீ இப்பமேவும் இந்த வயசுலேயும் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிற, இது வந்து தொடர்ந்து மேலே மேலே போகணும்னா உன்னோட மைண்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் போகும். அந்த அஃபெக்ஷனை உன் மைண்டுக்குள்ளே மட்டும் விடாமல் இரு, நீ கண்டிப்பாக மேலே வந்துடுவேன்னு சொல்கிறாரு. நான் பர்சனலாக இந்த விஷயத்தை கேட்டுட்டு ஓப்பனாக சொல்கிறேன், செத்துட்டேன். ஏற்கனவே தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறான், அவனேவும் self discipline இல்லைன்னு சொல்லி ஒருத்தவர்கிட்ட கேட்குறான். அப்போ நம்மெல்லாம் எவ்வளோ பவராக இருக்கணும் இந்த செல்ஃப் டிசிப்ளின்னு யோசிச்சு பாருங்க. ஒன்னே ஒன்று உங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம், அந்த நிமிஷம் இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம். பன்னெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கேன், பன்னெண்டு பாயிண்ட் கவனமாக கவனிங்க. பன்னெண்டு பாயிண்ட்ல எந்த பாயிண்டை நான் முதல்ல சொல்றதுன்னு எனக்கே தெரியல. பன்னெண்டு பாயிண்டும் இம்பார்ட்டன்ட். ஒரு பாயிண்டை நீங்கள் மிஸ் பண்ணீங்கனாலும் நீங்கள் இப்போ இருக்கிற இடத்துலயே தான் இருப்பீங்க. ஒரு பாயிண்டை நீங்கள் மிஸ் பண்ணனாலும் ஒரு பெர்சன்டேஜ்னாலும் நீங்கள் கண்டிப்பாக மாறுவீங்க. அதுவும் இந்த self discipline மட்டும் வந்துருச்சுன்னா யாராலையும் உங்களை எங்கேயுமே எப்பயுமே தட்டி விடவே முடியாது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடியேவும் சோசியல் மீடியா இண்டஸ்ட்ரியில் எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட் சேனல் இருக்கலாம், ஆனாலும் நம்ம சேனலுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, ஒரு ட்ராவல் பண்ண போகிறீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ண போகிற இடத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா மொத்த பேமெண்ட் ஆகுது. மொத்த பேமெண்ட்டில் இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு கூப்பன் கிடைக்குது. அந்த இருபதாயிரம் ரூபாயை வச்சு நீங்கள் என்ன வேணால் வாங்கிக்கிறலாம். ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு டயர்ட் ஆயிடுறீங்க, ரொம்பவே சுற்றி பார்க்குறீங்க, எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு அந்த இருபதாயிரம் ரூபாயை நீங்கள் யூஸ் பண்ணாமல் வந்துடுறீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சு பார்க்குறீங்க, ஐயோ இருபதாயிரம் ரூபாய் யூஸ் பண்ணியிருக்கலாமே, நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி இன்னொரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, ஒரு லட்ச ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் இன்னொரு ஒரு லட்ச ரூபா கிடைக்குது. இதே மாதிரி முப்பது நாள் தொடர்ந்து உங்கள்கிட்ட ஒவ்வொரு லட்சம் கிடைச்சுன்னா நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அதை செலவு பண்ணுவீங்க, தாறு மாறா அதுக்கு இதுக்குன்னு எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவீங்க. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை செலவு கூட பண்ண மாட்டாங்க, வச்சிருந்து மிச்சப்படுத்தி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மறுநாள் ஒரு லட்சம் கிடைக்குதுல்ல, முப்பது நாள் மட்டும்தான் அந்த ஒரு லட்சம் கிடைக்கும். இப்போ கிடைச்ச ஒரு லட்சம் மாதிரி தான் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்க நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸு, டேலண்ட்டு.
ஏன்னா அது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும், அதனால நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு சும்மாவே இருக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்னா நீங்கள் சும்மா இருக்கலாம். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமுமே வராமல் இல்லை, உங்கள்கிட்ட டேலண்ட் இல்லாமல் இல்லை, எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் இல்லவே இல்லை, நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா உங்கள்கிட்ட self discipline இல்லவே இல்லை. செல்ஃப் டிசிப்ளினில் first point, best point success. வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஒன்று இல்லவே இல்லை, என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, ஏன் பண்ணுறது, என்னால் பண்ணவே முடியாது, எனக்கு பண்ணவே தெரியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், ஏன் பண்ணணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பிரச்சனை எப்போ வருதுன்னா செல்ஃப் டிசிப்ளினால மட்டும்தான். எந்த ஒரு கம்பெனிக்கு யார் ஒர்க்கு போனாலுமே ஒரு வருஷம் தொடர்ந்து நல்லா கற்றுக்குறாங்க. ஆனால் அந்த ஒரு வருஷத்துக்கு கழித்து யாருமே கற்றுக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருப்போம், அந்த வேலையை மட்டும் கற்றுக்கிட்டு நிறைய வேலை அடுத்தடுத்து என்னென்ன கற்றுக்கிறணும்னு கற்றுக்கிறதே கிடையாது. இதுதான் self discipline இல்லாத காரணம். செல்ஃப் டிசிப்ளினாக அடுத்தடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வேலை கண்டிப்பாக மேலே போயிடுவாங்க. த மில்லியனர் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிற ஒரு ஆத்தர் ஒரு புக் எழுதுறாரு. பதினஞ்சு வருஷமா ஐநூறு பேரை இன்டர்வியூ எடுத்திருக்காரு, பதினையாயிரத்துக்கு மேலே சர்வே பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு தெரிய வர்றது என்னன்னா எண்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் மில்லியனர்ஸ் வந்து யாருமே எஜுகேஷனா நிறைய படித்தவங்களாம் யாருமே இல்லைன்னு தெரிய வருது. ஒரே ஒரு விஷயந்தான் அவங்க கிட்ட இருக்கு, மற்றவங்களை விட இவங்க எப்படி ஹார்ட் ஒர்க் பண்றது, செல்ஃப் டிசிப்ளினா இருக்கிறது அப்படின்னு கற்று வச்சிருக்காங்க. பிரைன் டெர்சி நோ எக்ஸ்கியூஸுங்கிற ஒரு self discipline புக்ல இருந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. இவர் ஒரு மிகப்பெரிய சேல்ஸ்மேனை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாரு, ஏன் உங்களால இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது அப்படின்னு. ரொம்பவே சிம்பிளான மேட்ரு, நான் டெய்லி கடை திறந்துட்டோம்னா என்னால் சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னா செல்ஃப் டிசிப்ளினா இருக்கிறதா. அது மூலியமாக தான் அவருக்கு தெரிய வருது இருபது பெர்சன்டேஜ் பேர் வந்து எண்பது பெர்சன்டேஜ் பணம் வந்து செல்லிங் பிசினஸ்ல இருந்து சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிய வருது. உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எயிட்டி டுவெண்ட்டி ரூல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக எயிட்டி டுவெண்ட்டி ரூல் வந்து வீடியோ பண்ணிடலாம். இதே மாதிரி தான் iron law of the universe. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா யூனிவர்சல் லாவும் என்ன சொல்லுதுன்னா எல்லா விஷயமுமே ஒரு காரணத்தினால தான் நடக்குது. எந்த ஒரு விஷயத்துக்குமே காரணம் இல்லைன்னா எந்த ஒரு எஃபெக்ட்டுமே வராது, எந்த ஒரு சொல்யூஷனுமே வராது, எந்த ஒரு சொல்யூஷனுமே நல்ல விஷயத்துக்கு கிடைக்காது. உங்களோட எனர்ஜியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்போ எனர்ஜி இருக்குது, எப்போ எனர்ஜி இருக்காது, எப்படி எனர்ஜியை கொண்டு வரணுங்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த எனர்ஜியை வச்சு நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற சொல்யூஷன், அதுக்கேற்ற தீர்வு கண்டிப்பாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரிப்பீட்டடாக தொடர்ந்து ஒரு விஷயத்தை மறுபடி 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 பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் சொல்யூஷன் இருக்குது. ஒரு பிக்கஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ட்டை ஒரு நார்மல் சக்ஸஸ்ஃபுல் பர்சன் கேட்குறாரு. பிரைன் டெர்சிட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் வந்து கேட்குறாரு, நான் வந்து உங்களோட வெபினார் எல்லாம் அட்டன் பண்ணேன், உங்களோட புக் எல்லாத்தையுமே ரீட் பண்ணிட்டேன், எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டேன், மூணு வருஷத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட இருந்து என்னென்ன விஷயம் கற்றுக்கிற முடியுமோ அது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நான் செல்லிங் பிஸ்னஸில் ஓரளவுக்கு மேலே வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு வருஷமாக என்னால் ஒரு பெர்சன்டேஜ் கூட மேலே போக முடியலை, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அந்த மூணு வருஷம் நீ பண்ண விஷயத்த இந்த ரெண்டு வருஷத்துல நீ ஏதோ பண்ணல, அந்த விஷயம் என்னன்னு நீ சொல்லு, உனக்கு தெரியுமான்னு கேட்குறாரு. யோசிச்சு இவர் சொல்றாரு, நான் கொஞ்சம் டிசிப்ளின் இல்லாம இருக்கேன், நான் அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் நான் என்ன பண்ணாம இருக்கேன்னா லேர்ன் பண்றதை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
எப்போ நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போய்கிட்டே இருக்கீங்க, ஜிம்முக்கு போயிட்டு திடீர்னு ஜிம்மை நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு எப்படி கம்மியாகுதோ அதே மாதிரி தான் உங்கள் லைஃபும். எப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் லேர்னிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அப்போ நீங்கள் மேலே போய்கிட்டே இருப்பீங்க. எப்போ நீங்கள் லேர்னிங் பண்ணுறத ஸ்டாப் பண்ணுறீங்களோ அப்போமே நீங்கள் குறைஞ்சிருவீங்க. செல்ஃப் டிசிப்ளினில் செகண்டாக பார்க்க போகிறது ரிப்பீட்டேஷன். நைன்டீன் சென்ச்சுரியில் ஹென்ரிக் ஸ்டெல்லின் வந்து காங்கோக்கு ரிவர் பண்ணி முடித்த உடனே அவர் மேலே உள்ள கெப்பாசிட்டி கூடி போயிருச்சு. காங்கோ ரிவர் மேப் வந்து நம்ம கைக்கு வந்த உடனே அவரை பார்த்து எல்லாருமேவும் ரொம்பவே ரெஸ்பெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிசிப்ளினான பர்சன் சொல்லி மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அந்த காங்கோ ரிவர் பண்ணும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் பேரை வச்சு மேட்ச் பண்ணி கொண்டு போய் அந்த வேலையை எல்லாத்தையுமே சூப்பராக முடிச்சு கொடுக்கும்போது அவரை பார்த்து ஒரு இன்டர்வியூ வச்சு ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, உங்களோட டிசிப்ளினுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, நான் வந்து டெய்லி சேவ் பண்ணுவேன், நான் சேவ் பண்ணி முடிச்சுட்டு என்னைய பார்க்கும்போது எனக்கு வந்து நான் செல்ஃப் டிசிப்ளினான பையன் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிருவேன். இதனாலேயே நான் டெய்லி டெய்லி ரிப்பீட்டேஷனாக ஒரு விஷயம் நான் பண்ணுறதுனால நான் அந்த விஷயத்தை நான் டெய்லி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு மைண்ட் வந்துடும். டெய்லி டெய்லி இந்த இந்த விஷயத்த நம்ம பண்ணோம்னா சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இப்படி தான் நான் டிசிப்ளினாக இருந்து தான் இந்த விஷயத்தை நான் சக்ஸஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரிப்பீட்டேஷனாக தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயத்தில் செல்ஃப் டிசிப்ளினாக நீங்கள் ரிப்பீட்டேஷனாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. டெய்லி சேவ் பண்ணுறதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னா டெய்லி சேவ் பண்ணுறது ஒரு மேட்ரு தான். அதுவும் செல்ஃப் டிசிப்ளினாக டெய்லி பண்ணுறதுங்கிறது கஷ்டம் தான். இப்படி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் பண்ணும்போதே உங்கள் self discipline கூடி அது மூலியமா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சின்ன சின்ன விஷயம் நீங்கள் பண்ணாலும் எயிட்டி பர்சன்டேஜ் அது உங்களுக்கு நிறைய வேலை செய்யறதுக்கு உதவும். செல்ஃப் டிசிப்ளின்ல தேர்ட் பாயிண்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எந்த ஒரு செல்ஃப் டிசிப்ளினான பையனுக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும். கேரக்டர் எப்படி இருக்கணும்னு தான் பார்க்க போறோம். எந்த ஒரு பையனுமேவோ எந்த ஒரு விஷயத்தையுமே கஷ்டமான விஷயத்தை எடுத்து பண்றான்னா அவனுக்குள்ள ஒரு கேரக்டர் உருவாகுது. இதுவே கஷ்டம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் பண்றவனுக்கு வந்து எந்த ஒரு விஷயமுமே தோணாது, சும்மா பண்றவங்கிற கடமைக்கு பண்ணிட்டு போயிடுவான். இதுவே கஷ்டமான விஷயம் பண்ணான்னா அந்த விஷயத்துல அவன் சக்சஸ் ஆகும்போது அவனுக்கு ஒரு ரிவார்டு கிடைக்கும், ஒரு அவார்டு கிடைக்கும், ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கிறனால அவன் வந்து சக்சஸ்ஃபுல் பீப்புளாக இருக்கான். அப்படியே நீங்கள் பண்ணி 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 ஒரு விஷயத்தை நீங்கள் கஷ்டமான விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதுவே உங்கள் கேரக்டராக மாறி எப்போ நீங்கள் ஒரு பர்சனாலிட்டி உள்ள பர்சனாக இருப்பீங்கன்னா செல்ஃப் டிசிப்ளினாக இருந்தால் தான். நீங்கள் பர்சனாலிட்டி பர்சனாக நீங்கள் இருக்கணும்னா மூணு விஷயம் உங்கள்கிட்ட இருக்கணும். ஒன்று, மற்றவனை பார்த்து இவனை மாதிரி ஆகணும், இவனை மாதிரி நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் இருக்கணும் உங்கள்கிட்ட. நம்பர் டூ என்னன்னா செல்ஃப் இமேஜ். நம்பர் த்ரீ என்னன்னா செல்ஃப் எஸ்டீம். அதாவது உங்களுக்கு உங்களை எவ்வளோ பிடிச்சிருக்கு, ஏய் நீ வேற லெவல் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்களோட பர்சனாலிட்டியை நீங்கள் வளர்த்துக்கிறணும். செல்ஃப் டிசிப்ளின்னா ஃபோர்த்து பார்க்க போகிறது ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு உள்ளேயும் உங்களோட self discipline வந்து உள்ளார்ந்திருக்கு. இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம் என்னால் நடந்தாலும் எந்த ஒரு விஷயம் என்னால் நடக்க போனாலும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் தான் அப்படின்னு அவனே அவனோட மேலே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை வளர்த்துக்கிட்டான்னா அதுக்கப்புறம் அவனோட லைஃப்பில் கண்டிப்பாக செல்ஃப் டிசிப்ளினுங்கிறது வந்துடும். ஏன் அப்படி நினைக்கிறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க, செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தோணும் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம தான் அதுக்கு பொறுப்பு, நம்ம தான் ஃபியூச்சரில் ஃபீல் பண்ண போகிறோம், ஸோ நம்மளே இதை எடுத்து இப்பவுமே பண்ணிடுவோம் அப்படின்னு அவங்க அந்த விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பாவை டிஃபன் பண்ணி இருப்போம். எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அம்மா அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பழி போட்டுருவோம். இதே மாதிரி பெரிய ஆளானதுக்கப்புறமும் என்ன ஆகும்னா அதே மைண்ட் செட் வந்து நம்ம பண்ண தப்பு எல்லாத்தையுமே நம்ம மேலே போட்டுக்கிறாம மற்றவனால தான் இந்த தப்பெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ரீசன் சொல்லிக்கிட்டு இருப்போம். இப்படி சொல்றது மூலியமாக தான் அந்த செல்ஃப் டிசிப்ளினே இல்லாமல் போயிடுது. ஸோ ரீசன் சொன்னால் கற்றுக்கிறவே கற்றுக்கிறாதீங்க. எந்த ஒரு விஷயமுமே உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கன்னு என்னைக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் பர்சனாக நீங்கள் மாறுறீங்க. இப்படி நீங்கள் நினைக்கிறது மூலியமாக உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாயிரும், உங்கள் கண்ட்ரோலும் உங்களுக்குள்ளேயே இருக்கும். செல்ஃப் டிசிப்ளின்ல ஃபிஃப்த்து பார்க்க போகிறது diet. Your what you eat. நீங்கள் டெய்லி என்ன சாப்பிட்றீங்க என்ன குடிக்கிறீங்கிறதுல கூட இருக்குது. கொலம்பியா யூனிவர்சிட்டியில் ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. அந்த ரிசர்ச்சில் வந்து பத்து மாதம் கேஸ் ஃபைல் எல்லாத்தையுமே எடுத்து மொத்தமாக ரிசர்ச் பண்ணுறாங்க. இந்த பத்து மாசத்துல யார் யாருக்கு தண்டனை கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த கேஸ் ஃபைலில் வந்த தண்டனை கொடுத்த ஆளுங்கள் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தப்பு தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் ஆளுங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, கொஞ்சம் ஆளுங்களுக்கு தண்டனை கிடைக்கல. ஏன் அப்படின்னு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இவங்க ரிசர்ச் பண்ணுறது காரணம் என்னன்னா, எந்த ஒரு கைதியுமே ஜட்ஜிட்ட போயிட்டு எப்படி அவங்க வெளிவர்றாங்க, எப்படி தப்பு பண்ணவன் தண்டிக்கப்படுறான், எப்படி தப்பு பண்ணிட்டு சிலவன் தப்பிக்கப்படுறான் அப்படின்னு பார்க்கறதா இவங்க இந்த ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க. இது மூலியமா அவங்களுக்கு தெரிய வர்றது என்னன்னா, எந்த ஒரு கைதியையுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி கோர்ட்ல போய் நிப்பாட்டினோம்னா அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது வந்து பத்து பெர்சன்டேஜ் தான் சான்சஸ் இருந்திருக்கு. இதுவே சாப்பிட்டதுக்கு அப்புறம் போயிட்டு அவங்கள நிப்பாட்டும் போது அறுபது பெர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருந்திருக்கு. இது மூலியமா அவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஜட்ஜஸ் வந்து ரொம்பவே சாப்பிட்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும், அவங்களுக்கு கோவம் வரும், அதனால உடனே டிசிஷன் எடுத்து அவங்க வந்து விஷயத்த சொல்லிடுறாங்க. இதுவே சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க பண்ணும்போது ஒவ்வொரு விஷயத்தையுமே எல்லா விஷயத்தையும் பார்க்கும்போது பார்த்து அவங்க ரிசல்ட் கொடுக்கறதுனால அவங்க கரெக்டாக சொல்றாங்கன்னு சொல்ல வராங்க. அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம பிளட்ல வந்து குளுக்கோஸ் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அவங்க வந்து எந்த ஒரு ரிசர்ச்சுமே பண்ணி அந்த ஆன்சரை சொல்ல முடியாது. இதுவே சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பிளட்ல வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாயிரும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமுமே கரெக்டான விஷயமா இருக்கும். இப்போ செல்ஃப் டிசிப்ளினுக்கு ஒரு கிராப் போட்டு பார்த்தோம்னா அந்த self discipline வந்து சில நேரம் மேலே போகும், சில நேரம் கீழே போகும். self discipline கம்மி ஆகிறதுக்கு கூடுறதுக்கு காரணம் என்னன்னா டைம். டைமை வந்து நீங்கள் கீப் அப் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு போகும்போது செல்ஃப் டிசிப்ளினும் கரெக்டாக வந்துடும். செல்ஃப் டிசிப்ளினில் முக்கியமான சிக்ஸ்த் பாயிண்ட் என்னன்னா ரிசர்ச் பண்ணணும். கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணுறதும் செல்ஃப் டிசிப்ளினில் தான் வரும். எப்படின்னா ஒரு பெரிய பல் டாக்டர் ஒருத்தர் இருக்காரு. அவர் பல்லு விஷயத்தை பற்றி எல்லா விஷயத்தையுமே ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். எனி டைம் இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு, இதை நம்ம எப்படி பண்ணணும், இது எப்படி பண்ணணும்னு ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இவர் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போறாரு, யூஎஸ்ஏ போறாரு. யூஎஸ்ஏல அவருக்கு கிடைச்ச ஒரு விஷயம்தான், அவர் ரிட்டர்ன் வந்து அவர் ஊர்லயே வந்து வேலை பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. எப்படின்னா அவர் அந்த இன்டர்வியூ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க அவர் பல் டாக்டரா அவர் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்குமேவும் ஒவ்வொரு சொல்யூஷன் இருந்திருக்கு. பணம், பேரு, புகழ் எல்லாமே வந்துருச்சு.
வெளியூர்ல இருந்து எல்லாருமே இவர்கிட்ட வந்து அந்த பல்லை வந்து க்ளீன் பண்ணி சரி பண்ணிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ காரணம் என்னன்னா அவர் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணது. எப்போ உங்களுக்கு என்ன ரிசர்ச் மூலியமாக எந்த விஷயம் கிடைக்கும்னு தெரியவே தெரியாது. ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ரிசர்ச் பண்ணுறது எதுவாக வேணா இருக்கலாம், எதில் வேணா இருக்கலாம், யூடியூப்ல இருக்கலாம், இன்ஸ்டாகிராம்லையா இருக்கலாம், ஃபேஸ்புக்லையா இருக்கலாம், ஸ்போர்ட்ஸை பற்றி கற்றுக்கலாம், நாலேஜை பற்றி கற்றுக்கலாம், மோட்டிவேஷன் கேட்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் எனி டைம் கற்றுக்கிட்டே இருக்கணும். இது மூலியமாக ஒரு டைம் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடச்சிரும். செல்ஃப் டிசிப்ளினில் செவன்த் பாயிண்ட் கோல். இப்போ நீங்கள் எங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்களோ அங்கேருந்து உங்கள் கோல் எங்கே இருக்கோ அதுக்கு இடையில உள்ளது தான் இந்த self discipline. நீங்கள் உங்களையே நீங்கள் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறீங்க. சிலவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா செல்ஃப் டிசிப்ளினாக இருப்பாங்க, பட் கோலே இருக்காது. என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே போகணும் அப்படின்னு. அதுவும் சரியான விஷயம் கிடையாது. ஒரு கோலை நீங்கள் வச்சு நீங்கள் செல்ஃப் டிசிப்ளினாக இருந்து ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த டார்கெட்டை கண்டிப்பாக ஒரு நாள் அடிச்சே விடுவீங்க. உங்களுக்கே தெரியாது எப்படா நம்ம அந்த கோலை அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செல்ஃப் டிசிப்ளினாக நீங்கள் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஃபோக்கஸாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. ஒரு சர்வே பண்ணுறாங்க. அந்த சர்வேல வந்து தெரிய வருது ஒரு மூணு பெர்சன்டேஜ் ஆளுங்கிட்ட மட்டும்தான் எழுதி வச்சு அந்த கோலை வந்து செட் பண்ணி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த மூணு பெர்சன்டேஜ் ஆளுங்க தான் இந்த நைன்டி செவன் பெர்சன்டேஜ் பேரை விட பேரு, புகழ், பணம் இது எல்லாமே சம்பாதிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் யூஎஸ்ஏல ஒரு ஸ்டடி பண்ணுறாங்க, யாரு நியூ இயர் ரெசல்யூஷனை ப்ராப்பராக கீப்பப் பண்ணிட்டு வந்துருக்காங்க அப்படின்னு. அவங்கள ஒரு இருபது பேரை தனியாகவும் இருபது பேரை தனியாகவும் எடுத்து அவங்ககிட்ட கேட்கும்போது இருபது பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து எழுதி வச்சு இந்த ரெசல்யூஷனை நாங்கள் கீப்பப் பண்ணோம். இருபது பேர் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் எழுதாமையே ரெசல்யூஷன் வச்சிருக்கோம், பட் நாங்கள் கீப்பப் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இந்த ரெசல்யூஷனை எழுதி வைக்காம இருந்தாங்களோ அவங்கள நாலே நாலு பெர்சன்டேஜ் பேர் மட்டும்தான் அந்த இதை சக்ஸஸ் பண்ணாங்களாம். யார் அந்த ரெசல்யூஷனை எழுதி வச்சாங்களோ அவங்க நாற்பத்தி நாலு பெர்சன்டேஜ் பேர் வின் பண்ணியிருந்தாங்களாம். இப்போ உங்களுக்கு தோணும், எழுதுறதுனால என்ன இருக்கு, எழுதாம நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டோம்ல அது போதும் அப்படின்னு. ஆஹா, எழுதும் போது உங்களுக்கு கான்சென்ட்ரேஷனா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு எழுதுவீங்க. அது மூலியமா உங்களுக்கு அந்த விஷயத்த நீங்க பண்றதுக்கு உங்க மைண்ட் வந்து கண்டிப்பா உதவும். கோல் செட் பண்ணிட்டீங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறது பெரிய விஷயமானா பெரிய விஷயம் தான். கோல் செட் பண்ணி ஓடுறதுக்கு எழுதி வச்சு அதை கீப் பண்றதுக்கு ஒரு ஏழு பாயிண்ட் நான் சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் கோல் இருக்கணும். அதாவது என்ன விஷயத்த நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும். நான் வந்து பெரிய ரொம்ப பணம் சம்பாதிக்கணும் அப்படிலாம் இல்லை, எவ்வளோ சம்பாதிக்கணும்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு கோல் இருக்கணும். ரெண்டாவது, நீங்க யோசிச்சுட்டீங்கன்னா அதை நீங்க கண்டிப்பா எழுதணும் என்ன அப்படின்னு. மூணாவது, உங்க டெட்லைன் இருக்கணும், எப்ப நான் அதை முடிச்சாகணும் அப்படின்னு. ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னா, இதை அச்சீவ் பண்றதுக்கு என்னென்ன ஸ்டெப் இருக்கு அப்படின்னு எழுதணும். ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னா, இப்போ நீங்கள் வச்சிருக்க டாஸ்கில் வந்து என்னென்ன விஷயத்தை எப்போ எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும். சிக்ஸ்த் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் டேக் ஆக்ஷன் ஆக்ஷன் எடுக்கணும். செவன்த் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் தொடர்ந்து கன்சிஸ்டன்சி அதை டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது மூலியமாக தான் நீங்கள் ஒரு கோலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். செல்ஃப் டிசிப்ளினில் எயிட்டை பார்க்க போகிறது பர்சனல் எக்ஸலன்ஸ். இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் பாருங்கள், எந்த ஒரு கம்பெனிலையா இருந்தாலும் பாருங்கள், எந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நிறைய டேலண்ட் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பின்னாடி தான் இருப்பாங்க. டேலண்ட் இல்லாதவங்க ரொம்ப முன்னாடி போய்கிட்டு இருப்பாங்க, நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? டேலண்ட் இல்லாதவங்க வந்து பர்சனலாக அவங்க வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே தோணும், நம்ம வந்து டிம்மான பர்சன், நம்ம வந்து ரொம்ப டேலண்டான பர்சனாக இல்லை அப்படின்னு. அதனால அவங்க எனி டைம் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இதுவே டேலண்ட் உள்ள ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு எதுவுமே எடுத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டக்கணத்தில் அவங்க ஒரே இடத்துல இருந்துருவாங்க. ஸோ அவங்க பின்னாடியே இருப்பாங்க. இதனால என்ன சொல்ல வரோம்னா, ஒருத்தவங்ககிட்ட உங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட யார்கிட்டயா இருந்தாலும் சரி அவங்ககிட்ட இருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறீங்கன்னா அந்த விஷயத்தை ஏற்கனவே ஆயிரம் பேர் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அவங்க எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க சக்ஸஸ் என்ன, அவங்களோட ஃபெயிலியர் என்ன, அவங்க எப்படி எப்படிலாம் பண்ணாங்க, அவங்களோட பேச்சு, அவங்களோட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். இது மூலியமாகவே நீங்கள் கற்றுக்குருவீங்க. இது மூலியமாக உங்களுக்கு டைமும் ஈஸியாக கிடச்சிரும். அது மூலியமாக நீங்கள் கற்றுக்கிட்டு ஈஸியாகவும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த உலகத்தில் நீங்கள் ஏழு ஸ்டெப்பு மூலியமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். என்னென்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, wake up before two hours. எந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பண்ண போகிறீங்கனாலும் அந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வேக்கப் ஆயிருக்கணும், நீங்கள் எந்திரிச்சிருக்கணும். நம்பர் டூ என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் எனி டைம் எழுதிக்கிட்டே இருக்கணும். தேர்டு என்னென்னா, பிளானிங் your டே. ஒரு விஷயம் நீங்கள் நாளைக்கு பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கே உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும், நாளைக்கு இந்தந்த விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி. நம்பர் ஃபோர் என்னன்னா, ஒரே ஒரு நேரத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் பண்ணணும். அது இதுன்னு நிறைய விஷயத்த நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்பர் ஃபைவ் என்னன்னா, லேர்னிங் எவ்ரி பாசிபிள் வே. ஏதாவது ஒரு வழி மூலமாக நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். யூடியூப் மூலியமாக, ஏதாவது படிக்கிறது மூலியமாக, கேட்கறது மூலியமாக, எனி டைம் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். நம்பர் சிக்ஸ் என்னன்னா, கொஸ்டின் your self. உங்ககிட்டயே ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் நம்ம இந்த தப்பை பண்ணோம், எப்படி பண்ணோம், இனிமேல் நம்ம இதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்னு உங்களுக்குள்ள ஒரு கொஸ்டினை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். செவன்த் பாயிண்ட் என்னன்னா, எந்த ஒரு ஆளை பார்த்தாலும் ரெஸ்பெக்ட் கொடுத்து இவங்க மூலியமா நம்ம நாலு விஷயம் நம்ம கற்றுக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நீங்கள் கரெக்டாக ஒரு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபாய்க்கு கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள பிரோஜனம் இவங்ககிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது, இவங்க நம்மளுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் பேசும்போது அது மூலியமா நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். செல்ஃப் டிசிப்ளினில் நைன்த் பாயிண்ட் என்னன்னா, கரேஜ். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு ஃபியர் ஆகுறீங்களோ, கன்ஃபியூஸ் ஆகுறீங்களோ, ஃபெயில் ஆயிடுவோம்னு பயப்படுறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் எனி டைம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான லீடர்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று கிளியர் விஷன் ஒரு ஆள்கிட்ட இருக்கும். கிளியர் விஷன் உள்ள ஆள்கிட்ட வந்து எந்த பயமே இருக்காது, அவர் வந்து அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணி முடிச்சிருவாரு. இன்னொரு ஆள்கிட்ட என்ன இருக்கும்னா, ஒன்லி ஸ்ட்ராங் கரேஜ் மட்டும்தான் இருக்கும். அவர் வந்து பயப்படவே மாட்டார். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே பயந்துக்கிட்டு நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேர் அப்படி தான் இருக்காங்க. ஸோ அவங்களால பண்ண முடியலை. ஒரு பெர்சன்டேஜ் ஆளுங்க மட்டும்தான் அதெல்லாம் பயப்படவே மாட்டேன், நான் இறங்கி பண்ணுவேன்னு பண்ணுறாங்க. ஸோ அவங்க சக்ஸஸ் பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு பர்சனாக இருந்தாலும் ஸ்ட்ராங் கரேஜ் பர்சனாக இருக்க கற்றுக்கோங்க. செல்ஃப் டிசிப்ளின்ல டென்த்து வர்ற பாயிண்ட் என்னன்னா பர்சிஸ்டன்ஸ். அதாவது இந்த பாயிண்ட் எப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணும், நம்மளால பண்ண முடியாத விஷயத்த ஒருத்தன் பண்றானே, அவனால ஏன் பண்ண முடியுது, நம்மளால ஏன் பண்ண முடியல அப்படின்னு ஒரு விஷயம் தோணும். இப்படி ஒரு சின்ன சின்ன ஆக்ஷன் வந்து வாழ்க்கையில நடந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்க ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க, அதனால அந்த விஷயம் பண்ணாம இருப்பீங்க. ஸோ அதுலேயும் நீங்க பாசிட்டிவா இருக்கணும். அந்த பாசிட்டிவிட்டியை நீங்க விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதுல இருந்து மேலே வரவே முடியாது, ஸோ தோத்துருவீங்க. நானே என்னோட வாழ்க்கையில வந்து நம்மளால முடியாத விஷயத்த, நம்ம கஷ்டப்படுற விஷயத்த இன்னொருத்தன் ஈஸியாக பண்ணிக்கிட்டு இருக்கானே, நம்மளால முடியாதோன்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்த நான் வந்து பண்ணாம விடாம அதை வந்து நான் பண்ண முடியும்னு நினச்சி பண்ணனால அந்த விஷயத்தெல்லாம் நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் எந்த ஒரு விஷயத்தையுமே பாதியில் விட்டுறாம நெவர் கிவ் அப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க.
Self டிசிப்ளின்ல லெவன்த் பாயிண்ட் என்ன பார்க்க போறோம்னா ஒர்க்கு. லீடர், எந்த ஒரு லீடராக இருந்தாலும் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கிறது மூலியமாக தான் அவங்க லீடராகவே ஆகுறாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஹார்ட் ஒர்க்கு தான் அவங்க வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம். இதை மட்டும் நீங்கள் எடுத்து உங்கள் கையில் நீங்கள் வச்சுக்கோங்க. எந்த ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சனாக இருந்தாலும் அவன் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவான். இந்த ஹார்ட் ஒர்க்கு அப்படிங்கிறது ரொம்பவே பே, அதாவது காசு, பணம் தான். பணம் தான் இந்த ஹார்ட் ஒர்க்கு. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோ பணத்தை சம்பாதிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, என்கிட்ட பணம் இல்லை ஆனால் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏழையே கிடையாது, நீங்களும் பணக்காரன் தான். So hard work important. எந்த ஒரு கம்பெனியோட சிஇஓட்ட போயிட்டு கேட்டீங்கனாலும் ஒரு எம்ப்ளாயை வந்து நீங்கள் எடுக்கும்போது என்ன பண்ணுவீங்க, எப்படி அவங்கள வந்து நீங்கள் வேலைக்கு செலக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இந்தந்த விஷயத்தை இப்போ இப்போ பண்ணணும், இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்த பண்ணணும், இதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயத்த பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எந்த ஒரு விஷயம் தெரியலனாலும் புதுசாக கற்றுக்கிட்டு அவங்க எனி டைம் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த வேலையை எத்தனை மணி நேரத்தில் பண்ணி முடிக்கிறாங்க, பஸ் இவ்வளோதான், இது மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்கிறாங்க. The one thing book அப்படின்னு ஒரு புக் இருக்குது. இந்த புக்கில் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு. இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு உள்ள ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா அதை விட இந்த twenty percentage or eighty percentage add ஆகி வேறு லெவலில் எந்த ஒரு விஷயமுமே சக்ஸஸ் ஆயிரும்னு சொல்கிறாங்க. இருக்கிறதுலேயே கடைசி பாயிண்ட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, டுவெல்த்து பாயிண்ட் சொல்கிறேன், கவனமாக கவனிச்சு கேட்டுக்கோங்க. இது மட்டும் இல்லைன்னா உங்களால் கண்டிப்பாக டிசிப்ளினாக கண்டிப்பாக இருக்கவே முடியாது. டிசிப்ளின் உங்ககிட்ட வரவே வராது. ஸோ கவனமாக கவனிங்க. எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் ரீசன் சொல்கிறது, ஒய் ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறது. ரீசன் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட டிசிப்ளின் இருக்கவே இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க. பண்ணாமல் விட்டுட்டு என்னால் இதனால் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் ரீசன் சொல்லவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணுமோ அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி முடிச்சே ஆகணும். பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி முடிச்சே ஆகணும். self discipline உள்ள ஆள் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே டிலே பண்ண மாட்டான், பண்ணாமல் காரணம் சொல்ல மாட்டான். எப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தேவையோ அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் இருக்குது இல்லை அப்படிங்கிறத நாங்கள் சீனே கிடையாது. அந்த விஷயத்தை நம்ம பண்ணணும்னா பண்ணி முடிச்சே இருக்கிறவன் தான் செல்ஃப் டிசிப்ளினான ஆளாக இருப்பான். பாக்ஸிங் பிளேயர் மைக் டைசன், ஒரு பாக்ஸிங் மேட்ச் நடக்குது. அந்த பாக்ஸிங் பிளேயரில் மைக் டைசன் வந்து ஆப்போசிட்டில் உள்ள பிளேயரை வந்து ஒரே நாக் அவுட் பண்ணிடுறாரு. ஆப்போசிட்டில் உள்ள ஆள் வந்து எந்திரிச்சு நிற்கிறது கூட திறமை இல்லாமல் அடிச்ச அடியில் கீழே விழுந்து கிடக்காரு. அடி வாங்கினது வந்து பஸ்லர் டக்ளஸ், அமெரிக்காவோட பாக்ஸர். நாக் அவுட்டுக்கு அப்புறமும் டைம் அவுட் கிடைக்குது. டைம் அவுட் கிடைச்சதுக்கு அப்புறம் மறுபடி இவர் அடிக்க ஆரம்பிச்சு அடிச்ச அடியில் மறுபடி இவர் அவரை நாக் அவுட் பண்றாரு. ஃபைட் பேக் அவர் பண்ணதுக்கு காரணம் என்னது அவர் சொன்னாருன்னா, வாழ்க்கையில் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காரு, நான் வந்து மைக் டைசனை வந்து கண்டிப்பாக நான் தோக்கடிப்பேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காரு. இந்த ஃபைட் நடந்ததுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா இறந்துருக்காங்க. அன்னைக்கு முடிவு எடுத்திருக்காரு கண்டிப்பாக இவரை நம்ம ஜெயிக்கிறோம்னு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் இவர் ஜெயிச்சிருந்திருக்காரு. எங்க அம்மாவுக்காண்டியவும் நான் இவனை கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்திருக்காரு. அதே மாதிரி ஜெயிச்சிட்டாரு.
கைஸ், இதே தான் அந்த டுவெல் செல்ஃப் டிசிப்ளினுக்கான பாயிண்ட் தான். இதை நீங்கள் கீப் அப் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சி வீடியோ பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ காட்ட நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ ஆன் the வே வந்துகிட்டே இருக்கு. அதை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. விடைபெற மனசே இல்லை, பட் விடைபெற வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ விடைபெற மனசே இல்லாமல் விடைபெற நான் உங்க S S tata bye bye see you.